நான் சடங்குல கலந்துகிட்டதுனால உனக்கு என் மேல கோபம் இருந்தா அந்த கோபத்தை என் மேல காட்டு. நான் பண்ண தப்புக்கு என் உயிரை கூட நீ எடுத்துக்கோ. ஆனா தயவு செஞ்சு உன் கோபத்தை என் புருஷன் மேல காட்டாதம்மா. நேத்து நான் போய் சொன்னதுக்கு காரணம் என் சூழ்நிலை. நான் கர்ப்பமாவே இல்லைங்கிற உண்மை என்னால இந்த வீட்டுல இப்ப யார்கிட்டயும் சொல்ல முடியாது. மௌனமா இருந்தனே தவிர யாரையும் ஏமாத்தணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாதும்மா. தயவு செஞ்சு என் புருஷனை காப்பாத்தும்மா. அம்மா, நீ சக்தி வாய்ந்த தெய்வம்னு எனக்கு தெரியும். என்ன உன் மகளா நினைச்சு என் புருஷனை காப்பாத்துமா. இன்னும் ஒரு மணி நேரத்துல என் புருஷன் இந்த ஊர் மண்ணை வந்து சேரணும். அப்படி அவர் வரலனா அவரை தேடி நான் காட்டுக்குள்ள போவேன். என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு நடந்தா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே வாழ மாட்டேன். இந்த உயிர் அவருக்காக தான் பிரியணும்னு இருந்தா அப்படியே நடக்கட்டும். அந்த காட்டு யானைக்கு உயிர் பலி வேணும்னா அது என்னோட உயிர் எடுத்துக்கிட்டும். இது ஏன் மேல சத்தியம்.